அன்லிமிட்டெட் மணி ஃப்ளோ, பணம் வருதுங்க, ஆனா தடை தங்கு தடை இல்லாம அப்படி ஒரு அருவி போல நம்மளுக்கு பணம் கொட்டணும் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது அதற்கு ஒரு பியூட்டிஃபுல்லான சிம்பிள் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஃபார்ச்சூன் தானே சொல்லுவோம். அப்படின்னா அப்போ ஒரு பெரிய எஃப் ஒன்று வரைஞ்சுக்கிறோம். இதுதான் அன்லிமிட்டெட் மணி ஃப்ளோக்கான சிம்பிள். அப்படி ஒரு ஃபார்ச்சூனை கொடுக்கும். இது வந்து ஃபார்ச்சுனா அப்படின்னு ஒரு அம்பாள் இருக்கா, அந்த அம்பாளோடைய முதல் எழுத்து எஃப் இல்லையா, பிளஸ் ஃபார்ச்சூன், அதையும் சேர்த்து அன்லிமிட்டடா அளவற்ற செல்வம் நம்மளுக்கு வர்றதுக்கு இந்த சிம்பிள். மனதுல எனக்கு நிறைய பணம் வரணும், ஆஹ் தடையில்லா பண வரவு இருக்கணும் அப்படிலாம் நினைச்சிட்டே வரையணும். சும்மா நீங்க ஏதோ ஒரு லாலா லேண்ட்ல இருந்துட்டு வரைஞ்சின்னா அந்த இன்டென்ஷன் தானே முக்கியம், எண்ணம் தானே முக்கியம். ஸோ ஒரு எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம என்ன எண்ணத்தை நினைச்சு இந்த சிம்பிள்ல வரைகிறோமோ அந்த எண்ணத்தை போல் நம்மளுக்கு அன்லிமிட்டடா, அதாவது அளவற்ற செல்வம் உங்களுக்கு கண்டிப்பா வந்து சேரும். இந்த சிம்பிளை போடுங்க.